கல்முனையில் இயங்கும் அடிப்படைவாத குழு யாருடைய தலைமையில் இயக்கப்படுகிறது? இந்த வாரம் அதிகம் பேசப்பட்ட ஒரு விஷயமும் கூட. ஞானசார தேரர் இந்த குழு குறித்த முக்கியமான விஷயங்களை வெளிப்படுத்துகிறார். அதனுடைய தலைவர் யார் என்று சொல்லியிருக்கிறார், அதனுடைய பெயரை குறிப்பிட்டிருக்கிறார். இன்று மௌபிம என்கிற சிங்கள நாளிதழ் ஞாயிற்றுக்கிழமை அவங்களுடைய ஒரு பத்திரிகையினுடைய ஒரு பக்கம் முழுக்க ஒரு கட்டுரையாக அந்த வீட்டினுடைய புகைப்படம், இன்னும் பல சித்தரிக்கப்பட்ட புகைப்படங்களோடு ஒரு கட்டுரையே எழுதியிருக்கிறார்கள். அதுல குறிப்பிடப்பட்ட விஷயங்கள் என்ன என்பது குறித்து பார்க்க போறோம். இன்னும் ஒரு லிஸ்டும் வெளியாகி இருக்கிறது. லிஸ்ட் லிஸ்டாக வருகிறது. இப்போ இறுதியாக அரசாங்கத்தினுடைய நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான சொகுசு வீடுகள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அடிமாட்டு விலைக்கு கொடுக்கப்பட்ட சம்பவம் பட்டியலா வந்திருக்கு. என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அரசாங்கம்? ஏற்கனவே பல பட்டியல்கள் வந்திருக்கு. இந்த நிலையில் இன்னும் ஒரு பட்டியலும் வந்திருக்கிறது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். sevvanthi யோடு தேசபந்துவும் தலைமறைவானார். போலீஸ் மா அதிபரை தேடி போலீஸ் மா அதிபர் வலை வீசி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் தேசபந்து எங்க ஒளிந்திருக்கிறார்? அவருக்கு பின்னால ஒரு அரசியல்வாதி இருக்கிறார்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அவருடைய பேரும் கூட இன்றைய தினம் ஒரு அரசியல்வாதியால சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்று விஷயங்களைத்தான் இந்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதலாவது விஷயம், கல்முனையில் இயங்கக்கூடிய அடிப்படைவாத குழு. நலிந்த ஜெயதிஸ் அமைச்சர் அவர் பாராளுமன்றத்திலே குறிப்பிட்டிருந்தார். கேபினட் முடிவுகளை அறிவிக்கக்கூடிய மாநாட்டிலும் கூட இந்த தகவல்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது கிழக்கு மாகாணத்தையொட்டி ஒரு அடிப்படைவாத குழு இயங்குகிறது என்று சொல்லியும், இது தொடர்பாக புலனாய்வு துறையினருக்கும் பாதுகாப்பு துறையினருக்கும் தகவல்கள் ஏற்கனவே கிடைக்கப்பட்டிருக்கு. இது குறித்து அரசாங்கம் அதிக அவதானம் செலுத்தி வருகிறது என்கிற விஷயத்தை நலிந்த ஜெயதிஸ் அமைச்சர் குறிப்பிட்டார். அதே மாதிரி சிவில் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் கூட இதே தகவலை தான் சொன்னார். இப்போ இறுதியாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா யூடியூப்ல சமுதித்தவுடனான ஒரு நேர்காணல் நடந்தது. அதுல ஞானசார தேரர் கலந்து கொண்டார். அவர் மேன்முறையீடு செய்து அதுக்கு பிறகு பிணையில் இப்போது விடுதலையாகி இருக்கக்கூடிய நிலையில் இந்த புனித ரமலான் மாதத்தில் அவருடைய ஒரு நேர்காணலும் கூட வெளியாகி இருந்தது. இந்த நேர்காணல்ல ஒரு பிரதானமான விஷயம் அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இப்போ ஈஸ்டர் தாக்குதலோடு தொடர்பு பட்ட சூத்திரதாரிகள் குறித்து அதிகம் பேசப்படுகிற நிலையில் 3-4 பேர் கொண்ட குழுவினர் இருக்கிறார்கள். அந்த 4 பேரும் தான் பிரதானமான சூத்திரதாரிகள்னு சொல்லி அந்த 4 பேர் குறித்த விஷயங்களை அவர் சொல்லுகிறார். ஆனா அவர்கள் குறித்த தகவல்களை ஜனாதிபதிக்கும் பாதுகாப்பு செயலாளருக்கும் மாத்திரம்தான் சொல்வேன் என்று சொல்லி இந்த முறை பிணையில் வெளியாகி இருக்கக்கூடிய ஞானசார தேரர் குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி புனித ரமலான் மாதத்தில் இந்த மாதிரியான அவருடைய நேர்காணல்கள் வருவதை நாம் அடிக்கடி பார்த்திருக்கிறோம். இந்த வருஷமும் இதே மாதிரியான ஒரு பரபரப்பான நேர்காணல் ஒன்று இது. இந்த நேர்காணல் அவர் சொல்லுகிற விஷயம், இந்த 3-4 பேர்ல பிரதானமான ஒரு சூத்திரதாரி இருக்கிறார். 1990களில் வடக்கிலிருந்து இந்த மாதிரி இராணுவத்துக்கு புலனாய்வு தகவல்களை கொடுக்கக்கூடியவர் என்கிற அடிப்படையில் LTT அவரை இனம் கண்டு அங்கிருந்து துரத்தி விட்டது. அந்த நபர் தான் பிரதானமான சூத்திரதாரி என்று சொல்லி ஒரு தகவலை சொன்னார். அது மாதிரி ஏனைய 3 பேர் குறித்த தகவல்களை கூட சொல்லிக்கொண்டே கல்முனை சம்பவம் குறித்தும் அவர் பேசுறார். அதில் அவர் சொல்லுகிறார், இந்த கல்முனை அடிப்படைவாத குழு வந்து சூப்பர் முஸ்லிம் என்கிற தலைமையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தலைவர் ஒரு வைத்தியர், MOH என்ற தகவலையும் சொன்னார். ஒரு அரச வைத்தியர். அவங்களுடைய பிரசங்கங்கள் அதிகமாக இந்த உலக வாழ்க்கை பயனற்றது, கல்வி கற்காதீர்கள், வியாபாரம் செய்யாதீர்கள் என்ற மாதிரியே சொல்லுகிறார்கள். இது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம்னு சொல்லி ஞானசார தேரர் அந்த நேர்காணலின் போது குறிப்பிடுகிறார். அதே மாதிரி தான் இன்றைய தினம் மௌபிம ஞாயிறு பத்திரிகையில் ஒரு பக்கம் முழுக்க ஒரு கட்டுரை ஒன்றை வெளியாகி இருக்கிறது. அந்த கட்டுரையை எழுதியவர், அந்த செய்தி ஆசிரியராக கடமையாற்றக்கூடியவர் அந்த பகுதிக்கு போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வீட்டை படம் பிடித்து அந்த குழு தொடர்பான தகவல்களை எல்லாம் திரட்டி அதை எழுதியதாக சொல்லித்தான் அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறார். இதில் உண்மை பொய் தாண்டி அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை இந்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கல்முனைக்குடி அப்படிங்கிற பகுதியில் அந்த வீடு இருக்கிறதாம். ஒரு சிறிய ஒரு வீடு தான், அதில் சிறிய பிரசங்க அறை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க அந்த கட்டுரையில். அது மாதிரி 30-40 பேர் தான் ஒரு தடவையில் அமர்ந்திருந்து பிரசங்கங்களை கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகமாக இளம் வயதினர் தான் கவர்ந்து ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். மாலை 4 மணிக்கு ஆரம்பமாக கூடிய இந்த பிரசங்கங்கள் இரவு பொழுது வரைக்கும் நடக்குது. சில சந்தர்ப்பங்கள்ல அதனுடைய தலைமையாளரை வந்து உணவு வழங்கி இதை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் நல்ல வசதி படைத்தவராக தெரிகிறதுன்னு சொல்லி அந்த கட்டுரையில குறிப்பிடப்பட்டிருக்கு. ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். இந்த கட்டுரை எழுதியவர் வந்து அதுல கொடுத்திருக்கக்கூடிய படம் தீவிரவாதிகளைப் போல சித்தரிக்கக்கூடிய படங்களையும் கொடுத்து மிகப்பெரிய ஆபத்துகள் குறித்தெல்லாம் விழித்துத்தான் அதில் எழுதியிருக்கிறார். கிராம மக்களும் ரொம்ப கோபத்தோடு இருப்பதாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இலங்கையில முக்கியமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலப்பகுதி ஒன்று தலதா மாளிகையோடு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்க போகுது. அது மாதிரி ஈஸ்டர் தாக்குதல் நடந்து 6 வருடங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நிலைமை. இந்த நேரத்துல தான் இந்த செய்தியும் வெளியாகி இருப்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக. சஹ்ரானோடு இவரை தொடர்பு படுத்தித்தான் இந்த மௌபிம என்கிற இந்த பத்திரிகையில் எழுதப்பட்ட இந்த கட்டுரை முழுமையாக இந்த விவரங்களை வெளியிட்டிருக்கிறது. அதோட கல்முனையைச் சேர்ந்த வைத்தியர் தான் இதுல முன்னின்று இதை நடத்துகிறார். சூப்பர் முஸ்லிம் என்கிற குழுவை நடத்துகிறார். அவருடைய மனைவியும் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும் கூட சொல்லப்படுற அதே நேரத்தில் இவர் ஒரு யூடியூப் சேனலையும் நடத்துவதாக மௌபிம பத்திரிகையினுடைய கட்டுரையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆகவே கடும் போக்குவாதத்தை இளம் சமூகத்தின் மத்தியில் பரப்புகிற ஒரு செயற்பாடாக இது இருக்கிறது. அது மாதிரி மூளைச்சலவை செய்யப்படுகிறார்கள் என்றும் கூட அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆகவே இது அந்த மௌபிம என்கிற செய்தித்தாளில் சொல்லப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி ஞானசார தேரர் சமுதித்தவினுடனான அந்த நேர்காணலின் போது குறிப்பிட்ட சில விஷயங்களையும் தான் இந்த பதிவில் உங்களுக்காக தந்தேன். ஆக ஒவ்வொருவரும் அவரவர் சிந்தனைக்கேற்ப இது குறித்து விழிப்போடு நடந்து கொள்வது என்பது மிகவும் முக்கியமான விஷயம். முக்கியமாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் கூட குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையும் தாண்டி ஒரு குழுவால நமக்கு என்ன கற்பித்து தர முடியும், இப்படி குழுக்கள் நமக்கு தேவையா என்பது குறித்து நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காலப்பகுதியில் இருக்கிறோம். ஏற்கனவே நல்ல அனுபவங்களும் நல்ல பாடங்களும் நமக்கு இருக்கு என்பதையும் கூட நாம் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகள் குறித்து அதிக அவதானத்தோடு செயற்படுவது நல்லது. எந்த குழுக்களோடு அவர்கள் இணைந்து செயற்படுகிறார்கள், அவர்கள் எவ்வாறானவர்கள், அவர்களுடைய பிரச்சாரங்கள் என்ன மாதிரி அமைந்திருக்கு என்பது குறித்து பெற்றோர்களும் அதிக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு காலப்பகுதி இது. இனி அடுத்ததாக தலைமறைவான ரெண்டு பேர் குறித்து பார்க்கலாம். sevvanthi தலைமறைவாகி எத்தனையோ நாட்கள் ஆகியிருக்கு. ஆனா இன்னுமே அவங்கள கண்டுபிடிக்க முடியல. அநேகமாக அவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்க வேண்டும் என்று சொல்லி கூட இப்போது சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த கணேமுல்ல சஞ்சீவையினுடைய கொலையோடு தொடர்புபட்ட மிக முக்கியமான ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த sevvanthi என்பவர். ஏன்னா ஏற்கனவே புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் இவர் திட்டமிட்டு வருகிறார் என்கிற தகவல் சொல்லப்பட்ட ஒன்று. அந்த அடிப்படையில் sevvanthi மிக முக்கியமான ஒருவர் கணேமுல்ல சஞ்சீவையினுடைய கொலையோடு ஆகிய இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்பது இப்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவல். அதே மாதிரி desabandu thennakon, முன்னாள் போலீஸ் மா அதிபர், அவரையும் இப்போதைய போலீஸ் மா அதிபர் வலை வீசி தேடி கொண்டிருக்கிறார். என்ன ஒரு வெட்கக்கேடான ஒரு சூழ்நிலை, என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம். ஒரு காலத்துல யுக்தி அப்படின்னு சொல்லி ஒரு செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இலங்கை முழுக்க இருந்த இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தல்காரர்களை எல்லாம் பிடித்தார்கள். தலைமறைவாகி இருந்தவர்களை தேடியவரை இப்போது தலைமறைவாகி இருப்பது இலங்கை பொறுத்தமட்டில் இந்த மாதிரி முன்னாள் போலீஸ் மா அதிபருக்கும் மிக பொருத்தமில்லாத ஒரு காரியம், மிகவும் அவமானகரமான ஒரு செயல் இது. ரஞ்சன் ராமநாயக்கவிடம் ஊடகவியலாளர்கள் இன்றைய தினம் கேள்வி எழுப்புறாங்க, என்ன நடந்தது தேசபந்து தென்னக்கோனுக்கு அப்படின்னு சொல்லி. அவர் சொல்றாரு, அவருக்கு பின்னால மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதி இருக்கிறார், அவருக்கு பின்னால் தான் அவர் ஒளிந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லி ரஞ்சன் ராமநாயக்க ஊடகவியலாளர்களுக்கு இன்றைய தினம் ஒரு தகவலை கொடுத்தார். அதே மாதிரி பாட்டலி சம்பிக்க ரணவக்க இன்றைய தினம் நடந்த ஒரு நிகழ்வின் போது உரையாற்றும் போது சொல்றாரு, இந்த தேசபந்து தென்னக்கோனை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா அவர் ஒளிந்திருப்பது மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதிக்கு பின்னால, அவர்தான் டிரான் அலஸ் என்று சொல்லி அவருடைய பெயரையே குறிப்பிட்டிருந்தார் பாட்டலி சம்பிக்க. ஆக இந்த விசா மோசடியாக இருக்கலாம், இ விசா, அது மாதிரி பாஸ்போர்ட் பிரச்சனைகள், இப்படி எந்த ஒரு சிக்கல்ல இது மாதிரி பல சம்பவங்கள் தொடர்பிலும் அவரை கைது செய்ய முடியாது. அந்த மாதிரியான ஒரு டீல் அரசாங்கத்துக்கு இருக்கிறது, அனுரகுமார திசாநாயக்கவுக்கு டிரான் அலசோடு இருக்கிறது என்று சொல்லி ஒரு விஷயத்தையும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க குறிப்பிடுகிறார். ஆனால் ஜனாதிபதி anura kumara dissanayake உறுதியாக சொன்னார், பாதாள உலக கோஷ்டியினரோடு கடந்த அரசாங்கங்களுக்கு தொடர்பு இருந்தது, அது மாதிரி காவல்துறையினரும் தொடர்பில் இருந்தார்கள். இந்த அரசாங்கத்துக்கு அந்த மாதிரி பாதாள உலக கோஷ்டிகளோடு எந்த தொடர்பும் இல்லை, அதனால நிச்சயமாக அவர்களை நாம் கைது செய்வோம் என்று சொன்ன ஜனாதிபதி எந்த விதத்தில் டிரான் அலசோடு தொடர்பு பட்டிருக்க வேண்டும். ஆகவே வரக்கூடிய நாட்கள்ல தேசபந்து தென்னக்கோனினுடைய கைதும் அடுத்தடுத்து வரக்கூடிய வழக்கு விசாரணைகளும் கூட பாட்டலி சம்பிக்கவினுடைய இந்த குற்றச்சாட்டுக்கான பதிலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். சுனில் வட்டகல பிரதி அமைச்சர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, தேசபந்து தென்னக்கோனினுடைய சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படும், அதுக்கான சட்டம் இருக்கிறது, இதுவரையில் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இப்படி பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்ட ஒருவர் தலைமறைவாகி இருக்கக்கூடிய நிலையில் அவர் தொடர்ந்துமே இந்த மாதிரி நடந்து கொண்டால் அவருடைய சொத்துக்களை அரசுடைமையாக்கலாம், அதுக்கான சட்டம் இருக்கு, அதை நாங்கள் தேசபந்து தென்னக்கோனிடமிருந்தே ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி தான் சுனில் வட்டகல குறிப்பிட்டிருக்கிறார். ஆக தலைமறைவான 2 பேர் குறித்து இந்த வாரம் அதிகம் பேசப்பட்ட செய்திகள் குறித்து பார்த்தோம். அடுத்த விஷயம், புதிதாக வெளியான லிஸ்ட். இந்த முறை வெளியான பட்டியல் நகர அபிவிருத்தி அதிகார சபை கட்டி நிர்மாணித்து கொடுத்த சொகுசு வீடுகளை வாங்கிய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அட்டிமாட்டு விலைக்கு வாங்கியிருக்காங்க. இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜன்னல் எரிந்தவர்களும் கூட, ஜன்னல்களுக்கு சேதம் ஏற்பட்டவர்களும் கூட இந்த மாதிரி வீடு எடுத்திருக்காங்க அப்படின்னு தான். ஏன்னா முழுமையாக வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டவர்களுக்கு வீடு கொடுக்கப்பட்டதுன்னு கொடுத்தாங்க, அதுல ஜன்னல் சேதமானவர்களுக்கும் கூட வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. 76 பேர் இந்த மாதிரி வீடு கேட்டிருக்காங்க. 25% முற்பணத்தை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கு பிறகு 15 வருஷங்களுக்கு தவணை அடிப்படையில், மாதாந்த தவணை அடிப்படையில் வந்து முழு தொகையும் செலுத்துவது என்பதுதான் அவர்களுடைய அந்த ஒப்பந்தம். அதுல ஒரு உதாரணத்துக்கு பிரசன்ன ரணதுங்க எடுத்த வீட்டை மாத்திரம் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா 26 பேருடைய பேர் பட்டியலை வாசிக்க முடியாது. சாதாரணமாக ஒரு புதுமகன் இந்த சொகுசு வீட்டை வாங்குவதாக இருந்தால் 24.67 மில்லியன் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு கொடுக்கப்பட்டது 21.43 மில்லியனுக்கு. ஆக அதுல அவர் கொடுத்த தொகை, இந்த 25 வீதம்னு சொல்லி அவர் கொடுத்த தொகை 9.95 மில்லியன், எஞ்சிய தொகை 11 மில்லியன் ரூபாய்கள். அதை வந்து அவர் 15 ஆண்டு காலத்துக்கு செலுத்த போறார் தவணை அடிப்படையில். ஆக இங்கே இருக்கக்கூடிய நிலைமை 24, கிட்டத்தட்ட 25 மில்லியன் பெறுமதியான அந்த வீடு, சொகுசு வீடு 21 மில்லியனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க ஒரு 4 மில்லியன் குறைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இதுல முகமது முசம்மில் இருக்கிறார், முஷரப் பொத்துவில் தொகுதியைச் சேர்ந்த முஷரப் இருக்கிறார், இன்னும் ஒருவர் குலசிங்கம் திலீபன் சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இடம் பிடித்திருக்கிறார். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இந்த பட்டியலில். ஆக 26 பேரினுடைய பெயர் பட்டியல் இப்போதைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? வீடு தீக்கிரையானது என்று சொல்லி தான் இந்த மாதிரி வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல முதலாவது கவனிக்க வேண்டிய விஷயம், வீடமைப்பு பிரதி அமைச்சர் சொன்ன தகவலும் கூட, இவங்க வந்து தனியார் நிறுவனங்கள் அவங்களுடைய வீட்டை காப்புறுதி செய்திருக்கலாம், அந்த காப்புறுதி தொகையும் கூட அவர்கள் பெற்றிருக்கலாம் என்கிற ஒரு விடயத்தை சொல்கிறார். ரெண்டாவது விடயம் என்ன, இவர்களுக்கு இழப்பீடும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசு தரப்பிலிருந்து பொதுமக்கள் பணத்திலிருந்து 10 கோடி ரூபாய் வரைக்குமே இழப்பீடு பெற்றிருக்கிறார்கள். கஹலிய ரம்புக்கல்லிருந்து எத்தனையோ பேர் இழப்பீடு பெற்றிருக்கிறார்கள். மூன்றாவது விஷயம், இப்போ இவர்களுக்கு அடிபாட்டு விலைக்கு சொகுசு வீடும் கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரே ஒரு வீடு தீக்கிரையானதுக்கு எத்தனை முறைதான் பணம் கொடுப்பீர்கள் என்ற கேள்வியை தான் கேட்க வேண்டி இருக்கும். இந்த நிலைமைகளை பார்க்கிற நேரத்துல முதல்ல இருந்து எல்லோருக்குமே இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னா, இவர்கள் அஸ்வெசுமையிலும் கூட பணம் பெற்றிருக்க கூடும் என்பது. அஸ்வெசும பட்டியலை எடுத்து பார்த்தால்தான் இவர்களுடைய பெயர் இதில் இடம் பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை சோதித்து பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்ப பல லிஸ்ட் வெளியாகி முடிஞ்சிருக்கு. பார் லைசன் லிஸ்ட் வந்தது, வாகன லிஸ்ட் ஒன்று வந்தது, அதுல ரோசியினுடைய பெயரும் கூட இடம் பிடித்திருந்தது. அது மாதிரி இழப்பீடு கொடுத்தாங்க, தீக்கிரையான வீடுகளுக்கு இழப்பீடு கொடுத்தார்கள். அதுபோல ஜனாதிபதி நிதியத்திலிருந்தும் கூட பணம் பெற்றவர்களுடைய விவரங்கள் வந்தது. இப்படி எத்தனையோ லிஸ்ட் வந்திருக்கு. இனி இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த சொகுசு வீடுகளுக்கான அந்த லிஸ்டும் வந்திருக்கு. இதுக்கான நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்பது பலருடைய கோரிக்கை. இந்த வகையில வந்து பிரதி வீடமைப்பு அமைச்சர் சொல்லுகிறார் இரண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த தகவல்களை வெளிக்கொணர வேண்டிய கடமை பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கிறது, அதை நாம் இப்போது செய்திருக்கிறோம். இரண்டாவது விஷயம், பொதுமக்களினுடைய பணம் இப்படி வீண்விரயம் செய்யப்பட்டிருக்கு, மோசடி செய்யப்பட்டிருக்கிறது, இதற்கு வந்து நியாயம் கிடைக்க வேண்டும். ஆக இப்போது இந்த 26 பேருக்கும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் கேபினட் அனுமதியோடு கொடுக்கப்பட்டிருப்பதால அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் சட்டபூர்வமாக இதை பெற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அட்டிமாட்டு விலைக்கு கொடுத்திருக்கிறதால நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் இது குறித்து என்று சொல்லி பிரதி அமைச்சர் சொல்லுகிறார். ஏனைய 50 பேருக்கும் வீடுகள் கொடுக்கப்படாமல் அதை நிறுத்தி வைக்கிறதுக்கான நடவடிக்கைகளையும் நாம் எடுத்திருக்கிறோம் என்று சொல்லி பிரதி அமைச்சர் குறிப்பிடுகிறார். ஆனா பிரேம்நாத் தொலவத்த வீடு வாங்கிய ஒருத்தர் சொல்றாரு, நான் 2 தவணை பணமும் கட்டியிருக்கிறேன், கொடுத்த அவர்கள் குறிப்பிட்ட விலையையும் கொடுத்திருக்கிறேன், இதுல என்ன பிரச்சனை இருக்க முடியும் என்று குறிப்பிடுகிறார். அவரிடம் பொதுமக்கள் கேட்க வேண்டிய கேள்வி, இதே விலைக்கு நீங்க வாங்கின அதே விலைக்கும் அதே 15 ஆண்டுகால தவணை கட்டணத்துக்கும் எங்களுக்கும் வீடு தருவீங்களா என்கிற கேள்வி பொதுமக்களாகிய நாம் பிரேம்நாத் துலவத்தவிடம் கேட்க வேண்டும். ஆக பொதுமக்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் எப்படி இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாத்திரம் ஒரு சிறப்புரிமையாக கிடைக்கிறது? ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி நிதியத்திலிருந்தும் பொதுமக்களுக்கு கிடைக்காத ஒரு மிகப்பெரிய தொகை அங்கே அமைச்சர்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைத்திருந்தது. அது மாதிரி தான் இழப்பீடுகள் பொதுமக்களுக்கு கிடைக்காத வகையில வந்து பெரிய பெரிய தொகைகள் 10 கோடி வரைக்குமே கொடுத்திருந்தாங்க. ஆக இது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி விசாரணைகளை ஆரம்பிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா முன்பு இருந்த கடந்த காலங்களில் இருந்த ஆட்சியாளர்களுடைய மோசடிகள் ஒவ்வொன்றாக இப்போது வெளியாகி கொண்டே இருப்பதை பார்க்கலாம். பெரும் பெரும் முதலைகளை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். mervin silva இப்போது கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டார்? அரச காணியை விற்பனை செய்திருக்கிறார்.
போலியான ஆவணங்களை தயார்படுத்தி அரச காணியை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்படுறார். அதோடு தொடர்புபட்ட பிரசன்ன ரணவீர என்கிறவர், இந்த பாராளுமன்றத்துக்குள்ள மிளகாய் தூள் சம்பவத்தோடு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவரும் இதோடு தொடர்புபட்டவர். இப்ப தொலைபேசியும் வேலை செய்தில்லையாம், ஆளும் தலைமறைவாகி இருக்கிறார். தேசபந்துவின் பட்டியலில் இவரும் இப்போது இணைந்து கொள்ளுகிற ஒருவராக மாறியிருக்கிறார். இன்று லங்காதீப்பையில் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அரச காணி சொத்துக்களை முறைகேடாக விற்பனை செய்த இன்னும் எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு தகவல் லங்காதீப்பையில இன்று வெளியாகி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆக ஒரு பக்கம் தலைமறைவு, இது மாதிரி மோசடிகள், இன்னும் ஒரு பக்கம் அடிப்படைவாதம் என்று பல சம்பவங்கள் இந்த வாரம் அதிக அவதானத்தை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.